ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நல் வாய்ப்பை அளித்த நம்முடைய குரு திரு கணியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். ராசியின் காரகத்துவங்கள் இதனுடைய அடிப்படையில நாம இன்னைக்கு காலபுருஷத்திற்கு இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பத்தி தான் பார்க்க போறோம். அதிபதி சுக்கிரன், உருவம் எருது, அங்கம் முகம், பாலினம் பெண், பஞ்சபூதம் நிலத்தத்துவம், எண் இரட்டைப்படை ராசி, தன்மை ஸ்திரம் நிலையானது, காலம் நிகழ்காலம், காலபுருஷ தத்துவம் கர்மம், திசை தெற்கு, திக்கு கிழக்கு, தமிழ் மாதம் வைகாசி, வடிவம் குட்டை, நிறம் வெண்மை, குணம் சௌமியம். சௌமியம் அப்படின்னா சாந்தமான குணம்னு அர்த்தம். நோய் ஜலதோஷம், சளி, நீர் சார்ந்த நோய்கள் அனைத்தும் வரும். பிணி வாதம், மிருகம் நான்கு கால் மிருகம், உதயம் பிருஷ்டம், செவியின் தன்மை இது பகலில் குருடான ராசி, இரவில் வலிமையுள்ள ராசி இது. இருப்பிடம் உள்ளிடம், பலம் இரவு, தேசம் கர்நாடகம், நீர்த்தன்மை சிறிது. இதனுடைய ஆங்கில பெயர் டாரஸ். ராசியின் நாழிகை 4.75 நாழிகை. ஸ்தானம் விளைச்சல் நிலம். ஆட்சிக்கோள் சுக்கிரன், உச்சக்கோள் சந்திரன், மூல திரிகோணம் சந்திரன், நட்புக்கோள் புதன் சனீஸ்வரன், சமக்கோள் செவ்வாய், பகைக்கோள் சூரியன் குரு, நீசக்கோள் ராகு கேது. நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். வேறு பெயர்கள் பசு, மால், விடை, பாரல், புல்லம், நந்தி, மா, ஏறு, மாடு. ரிஷபராசி வீதியின் மையப்பகுதியை குறிக்கும். இந்த ராசிக்காரர்கள் எளிதில் காதல் வயப்படுவார்கள். இவங்களுக்கு காதல் சிந்தனை இயல்பாகவே அதிகமாக இருக்கும். தனது சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ராசி. ஒரு விஷயத்தை ரொம்ப அமைதியா பண்ணுவாங்க. இறுதியில இவங்க தான் பண்ணாங்களா இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தேகம் வரக்கூடிய அளவுல அவங்களுடைய செயல்பாடு அந்த விஷயத்துல இருக்கும். இது ரிஷபம் அப்படின்றது எருது அப்படின்றதுனால இதனுடைய இடம் மாட்டுத் தொழுவம், வாகனம் நிறுத்தும் இடம். இது பொருள் அணியில வந்துரும், அருள் அணியில வராது, பொருள் அணியில வந்துரும். வயல்கள், கவிதை, பாட்டு, கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், பூர்வீக சொத்து, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே, வெள்ளி, அரிசி, சர்க்கரை, பால் சார்ந்த பொருட்கள், பால் கிடையாது, பாலில் இருந்து வரக்கூடிய பொருட்கள் அனைத்தும், இது எல்லாமே நம்ம ரிஷப ராசியாக தான் எடுக்கணும். நூல்களால் செய்யப்படும் ஆடைகள், பஞ்சு, ராஜமுத்திரை, ஜவுளிகள், புஷ்பம், எருமை, பசுக்கள், காளை, யானை, ஆடு மாடுகளை அடைக்கும் இடம், மர சாமான்கள், வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள புல் தரைகள், பணப்புழக்கம் உள்ள இடங்கள், ஆடம்பர பொருட்கள் உள்ள இடங்கள், பொன், வெள்ளி மற்றும் ரத்தன வியாபாரம், இது எல்லாமே நம்ம ரிஷபராசியின் காரகத்துவமாக தான் எடுக்கணும். கால்நடை வளர்க்குறது, வட்டி தொழில் செய்வது, தரகு தொழில் செய்வது, நிதி நிறுவனங்களில் பணி செய்கிறது, கலைப்பொருட்கள் வியாபாரம் பண்ணுறது, கலைப்பொருட்கள் எல்லாமே ரிஷபராசி சுக்கிரனை சேர்ந்தது. அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், அலங்கார பொருட்கள், வாசனை பொருட்கள், வாசனை திரவியங்கள், சுவையான உணவுப் பொருட்கள், சொகுசான பொருட்கள், இது எல்லாமே ரிஷபராசியின் காரகத்துவம். இனிப்பான பானங்களை விற்பனை செய்வது, இயல், இசை, நாடகம், திரைப்படம், கவிதை எழுதுவது மற்றும் பாட்டு பாடுவது போன்ற தொழில்கள், தங்கும் விடுதி நடத்துதல், கேளிக்கை விடுதிகளை நடத்துவது, கருவூலத்துறை, இது எல்லாமே ரிஷபராசியின் காரகத்துவம். ரிஷபராசியின் காரகத்துவம் அப்படின்னா இந்த இயல், இசை, நாடகம் இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா தொழிலாக எடுக்கக்கூடியது அப்படின்றதுக்காக தான் அதை நம்ம ரிஷபராசியின் காரகத்துவத்துல சொல்றோம். ஆனா இதெல்லாமே தொழிலா நம்ம எடுத்துக்கணும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்ச்சியான தோற்றம் உடையவர்கள், அழகான தோற்றம் உடையவர்கள், ஆடை அலங்கார பிரியர்கள். இவர்களுக்கு அலங்காரத்தின் மீது விருப்பம் அதிகமாக இருக்கும். போக நாட்டம் உடையவர்கள். இவங்களுடைய ஞாபக சக்தி பார்த்தீங்கன்னா அதீத ஞாபக சக்தியோடு இருக்கும். முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் வெளியே தெரியாது. இவர்களுடைய கோபம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அவங்களா கோபப்படுறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில இருக்கும். யார் பிரச்சனை செய்தாலுமே இதை அவங்க கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஆனால் ஒரு மூன்றாவது மனிதர்கள் கிட்ட, அதாவது அதற்கு சம்பந்தமே இல்லாத மனிதர்கிட்ட இந்த பிரச்சனை செய்தவர்களை பத்தி பேசுவாங்க. அவங்கள பத்தி அழுது சொல்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. உடலாலும் உள்ளத்தாலும் உறுதியானவர்கள். இதை எதுக்காக சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிலத்தத்துவம்.
நிலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மை வாய்ந்தது. அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து சந்திரன் உச்சம் ஆகிறதுனால இவர்களுக்கு வந்துட்டு தாய் அன்பு அதிகமாக இருக்கும். அதாவது இவங்க வந்து தாயை போல அன்பை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கடினமான உழைப்பாளிகள், குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள். ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் இது எதையுமே வந்து இவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது, அதை ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. உணவின் மீது பிரியம் அதிகம், ருசியான உணவுகளை அதிகமாக விரும்பி உண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க சாப்பாடுல. உப்புலேருந்து சர்க்கரையிலேருந்து எல்லாமே சரியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் வந்து இனிப்பு பொருள் அதிகமாக சாப்பிடுவாங்க. காரமான உணவுகளை கொஞ்சம் அதிகமாக தவிர்க்கக்கூடியவர்கள். நொறுக்கு தீனி அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். மாடு, ஆடு, கோழி, நாய் இதெல்லாம் வந்து அதிகமாக வளர்க்கக்கூடியவர்கள். இதை வளர்க்குறது அவங்களுக்கு பிடிக்கும். இதன் மூலமாக அவர்களுக்கு வருமானமும் வந்து சேரும். இவங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல ஸ்கூலோ, காலேஜோ, ஏடிஎம் மிஷினோ இல்லை பேங்கோ கண்டிப்பாக இருக்கும். இவர்களுக்கு கடன் பிரச்சனை உண்டு. குடும்பத்திற்காக எவ்வளவுதான் இவர்கள் உழைத்தாலும் அதன் மூலமாக இவர்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பது என்பது அரிது. திருமணத்திற்கு பின் மனைவியால் செலவு உண்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தினால இவங்களுக்கு யோகம்தான். ஏன்னா சுக்கிரன் வந்து 11வது வீட்டுல போயிட்டு உச்சம் அடையிறாரு, யோகம்தான். ஆனால் அதே சுக்கிரன் வந்து 6வது வீட்டுக்கும் அதிபதி ஆகிறதுனால மனைவிக்கு ஏதாவது ஒரு நோய் ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். பெரிய அளவுல இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். அதற்காக இவர்கள் செலவு செய்யக்கூடிய நிலையில் இருப்பவர்கள். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கருக்கலைப்பு செய்யக்கூடியவர்கள். குழந்தை பிறந்து வளர்ந்த பொழுது இவங்களுடைய பொருளாதாரத்திலையும் ஒரு வளர்ச்சி ஏற்படும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நகைச்சுவையாக பேசுவாங்க. இது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்கு இரண்டாவது இடம் மிதுனம், அது புதனுடைய வீடு. புதன் வந்து அந்த நகைச்சுவை தன்மையோட பேசக்கூடியவர் அப்படின்றதுனால இவர்கள் நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அடிக்கடி வீடு மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி சந்திரன் இவங்களுடைய ராசியிலேயே வந்து உச்சம் ஆகிறதுனால இந்த வீடு மாற்றம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். அது போக மூன்றாம் இடம் என்பது மாற்றத்திற்குரிய இடம் அப்படின்றதுனால இதை நம்ம வந்து எடுத்திருக்கோம். டாக்குமெண்ட் மூலமாக இவர்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஹாஸ்பிட்டல், சில்ட்ரன்ஸ் ஸ்கூலு, இந்த சில்ட்ரன்ஸ் டே கேரு, இது மாதிரியான இடங்கள்ல இவங்க வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உயர்கல்வியில இவர்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். உயர்கல்வி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடம். நாலாவது இடத்திற்கான அதிபதி சூரியன் இந்த ராசிக்கு பகை ராசி அப்படின்றதுனால இந்த உயர்கல்வியில தடை ஏற்படும்னு சொல்றாங்க. இவர்களில் லாட்டரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறாங்க.
இவங்க வீட்டில் காமதேனு படம் இருக்கும். இதில் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறதுனால இவர்கள் வீட்டில் சிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சாமி சிலை இருக்கும். வளையல் கடை, பியூட்டி பார்லர் இது எல்லாமே இவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா இல்லாமல் இன்னொருத்தவங்க வீட்டில் வளரக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். முதுகில் மச்சம் இல்லைன்னா மறு போன்ற அடையாளங்கள் இருக்கும். இவங்களுக்கு புளிப்பு சுவை அதிகமாக பிடிக்கும். சுக்கிரனுக்கு புளிப்பு சுவை அதிகமாக பிடிக்கும். வயிற்று வலி பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களோட வீட்டில் ஒன்று மாட்டு தொழுவம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்துலையாவது மாட்டு தொழுவம் இருக்கும். பெண்கள் விடுதி, பெண்கள் கல்லூரி இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இவங்களுக்கு இந்த இருமல் சளி தொந்தரவு காரணமாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா மருத்துவத்திற்காக செலவு செய்யக்கூடிய நிலை உருவாகும். வீட்டில் பசுமாடு இருக்கும். இல்லை அப்படின்னா கூட இவங்க இருக்கிற வீடு தேடி பசுமாடு வந்து இவங்க வீட்டில் உணவு சாப்பிட்டுட்டு போகும். தாய் பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து வந்தவராக இருப்பார். மதுரை மீனாட்சி அம்மன் படம் இவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு யாராவது எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை இவங்க வீட்டில் வச்சிருப்பாங்க. இந்த ராசி பார்த்தீங்கன்னா நெருக்கமான மரங்கள் அதிகம் உள்ள இடங்கள் நம்ம ரிஷப ராசியாக எடுத்துக்கணும். இவங்க என்ன செய்வாங்கன்னா பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சொந்த வீடு இருக்கும். அமானுஷ்ய சக்தி இவர்களுக்கு அடிப்படையிலேயே இருக்கும். அமானுஷ்ய சக்தி அப்படின்னா சில விஷயங்கள் நடக்க போறது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியக்கூடியதாக இருக்கும். பின் வருவதை முன்கூட்டியே உணர்ந்து கொள்வது. இவங்க மோர் தானம் செய்யறது சிறப்பு. துளசி, அகத்தி, வெற்றிலை கொடி, பாக்கு, பலாமரங்கள் இருக்கிறது நன்மை செய்யும். இவங்க மாடி வீடு கட்டுவாங்க. உயில் சொத்துக்கள் மூலமாகவும் இன்சூரன்ஸ் மூலமாகவும் இவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு கர்மம் செய்யும் யோகம் இவர்களுக்கு உண்டு. காராம்பசு, கோபூஜை, சிவ வழிபாடு, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் பண்றது இவங்களுக்கு நன்மைகளை செய்யும். எப்பொழுதும் வாயில எதையாவது வச்சு அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சிலர்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, கிரைண்டர் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க சிலர். அது நம்ம ரிஷப ராசியாக எடுக்கணும். குடும்ப பொறுப்பு மிக்கவர்கள். இவங்க பொருள் சேர்க்கிறதே பார்த்தீங்கன்னா நியாயமான வழியில் பொருள் சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கு யோகாதிபதி சனீஸ்வரன், அவர் தர்மவான், நீதிமான். அதனால இவங்க நியாயமான வழியில் பொருள் சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் எல்லோருக்கும் உதவிகளை செய்யக்கூடியவர்கள். பெண்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளை நாம ரிஷபராசியாக எடுக்கணும். இது ஒரு காதல் ராசி. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சொகுசு பொருட்கள் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அது போக ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, அதாவது பெரிய டிவி, இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் இவங்க வீட்டில் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு யாதவர்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரோஹிணி நட்சத்திரம் இந்த ராசியில இருக்கு. இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தது கிருஷ்ணர் அப்படின்றதுனால, அவர் யாதவர் குலம் அப்படின்றதுனால இவர்களுக்கு அந்த யாதவர் குலத்தினுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். இது நிலத்தத்துவத்தை சார்ந்தது அப்படின்றதுனால இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே பூமியின் மீது பற்றுதல் அதிகமாக இருக்கும். பூமியின் மீது பற்றுதல் அப்படின்னா வீடு, மனை, விவசாய நிலம் இது சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு பற்றுதல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 7க்கும் 12க்கும் உரியவர் செவ்வாய் அப்படின்றதுனால, 7 அப்படின்றது களத்திரஸ்தானம் அப்படின்றதுனால இவர்களுக்கு திருமணத்திற்கு பின் மனைவியால் செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். காரணம் 12வது இடம் விரயம் அப்படின்றதுனால இது நடக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2வது இடம் மிதுனம் அப்படின்றதுனால இது காற்று ராசி அப்படின்றதுனால இவர்களுக்கு புதனுடைய இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் மூலமாக சொத்துக்கள் சேர்க்கை கிடைக்கும் அப்படின்றதோட இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புல இவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமையும். இந்த புதனானவர் 2க்கும் 5க்கும் அதிபதி அப்படின்றதுனால இவர்களுக்கு இந்த சீட்டு காசு, சீட்டு மூலமா பணம் சேர்றது, லாட்ரி மூலமா வருமானம் வர்றது அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு மனமாற்றம் ரொம்ப ஈஸியா நடக்குங்க. காலபுருஷ தத்துவத்திற்கு 4வது வீடான சந்திரன் இவர்களுக்கு 3வது வீட்டுல வர்றதுனால இவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம சொன்னோம் இவர்களுக்கு வீடு மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும்னு. அது போக இவர்களுக்கு மனமாற்றம் ரொம்ப எளிதாக இருக்கும். ஒரு விஷயத்தை விட்டு இன்னொரு விஷயத்தின் மேல கவனம் அதிகமாக செலுத்தக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இவர்களுக்கு வாரிசுகள் இல்லாதவர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தீங்கன்னாக்கா ஏலத்தின் மூலமாக வருமானம் வரக்கூடியதும் இல்லை அப்படின்னா ஏலத்தின் பொருளை இவர்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அமையும். அது போக இவர்களுக்கு குத்தகை, கமிஷன் போன்ற துறைகள் மூலமாகவும் வருமானம் கிடைக்கும். 4வது வீடு சூரியனுடைய வீடு, சிம்ம ராசியினுடைய வீடு அப்படின்றதுனால இவர்களுக்கு அரசு சார்ந்த கல்விகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்க வீடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயோ இல்லை அப்படின்னா சில்ட்ரன்ஸோடைய அந்த காப்பகம் சொல்கிறோம் இல்லைங்களா, குழந்தைகள் காப்பகம், அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லைனாலும் இந்த கலைஞர்கள், சினிமா துறையில இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு அருகில் வசிக்கக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு காதல் வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இவங்க ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இவர்கள் எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள் அப்படின்றத சொல்லியிருக்கோம். அது போக இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கோம், மனமாற்றம் ஏற்படக்கூடியவர்கள். அதனால இவர்களுக்கு காதல் வாழ்க்கை ஒரு பிரச்சனையாகவே இருக்கும்.
துலாம் ராசி இவர்களுக்கு 6வது வீடா வர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களால் இவர்களுக்கு கடன் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி அவங்களுடைய நோய்க்காக இவர்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். இந்த நோய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சார்ந்த நோய்களும் கிட்னி கர்ப்பப்பை சார்ந்த நோய்களும் இவர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக இவர்களுக்கு விரயம் ஏற்படக்கூடியதும் உண்டு. சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால இவர்களுக்கு அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அது போக இவர்கள் தங்களுடைய சுக சௌகரியங்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய நிலை உருவாகும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, 4ஆம் அதிபதி சூரியன் 6ல வந்து நீச்சம் ஆகிறதுனால, அந்த 4 அப்படின்றது சுகஸ்தானம் அப்படின்றதுனால அவரே வந்து நீச்சம் ஆகிறதுனாலையும் இவர்களுக்கு இதன் மூலமாக வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு 8ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி குருவே வர்றதுனால அந்த குருவே வந்து லாபஸ்தான அதிபதியும் தான். இருந்தாலும் அஷ்டமாதிபதி அப்படின்றதுனால நாணயம் தவறக்கூடிய நிலை சில நேரங்கள்ல உருவாகும். அது மாதிரி இவங்க யாருக்கும் வாக்கு எளிதில் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா புதன் வந்து 2வது வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறாரு. வாக்குஸ்தானத்துல வர்றதுனால இவங்களுக்கு அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை இருக்காமல் போகும். அதனாலதான் வந்துட்டு நாணயம் தவறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா 2ஆம் அதிபதி புதனுக்கு 8வது வீடு வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு தனுசு வீடு. அதனால இவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். அது போக இந்த அஷ்டமாதிபதி குரு அப்படின்றதுனால இவர்களுக்கு திடீர் அவமானங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி அஷ்டமாதிபதி வீடு வந்து பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது வீடு அப்படின்றதுனால இவர்களுக்கு உயர்கல்வியில தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் இவங்க வந்து அந்த சிங்கிள் டிகிரியோட நிக்கிற மாதிரி ஆயிடும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்பின் மீது அதீத ஆர்வம் இருக்காது. இந்த வீடு வந்து குருவுடைய வீடுன்றதுனால சட்டம் சார்ந்த விஷயங்களால இவர்களுக்கு தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குரு அப்படின்னா குழந்தை அப்படின்றதுனால குழந்தைகளாலேயும் அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது இடம் அப்படின்றதுனால ஆராய்ச்சியும் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையும் இருக்கு அப்படின்றதுனால இந்த இடத்துல இருக்கிறதுனால இவர்களுக்கு அதன் மூலமாக கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்றதும் நடக்கும். மகரம் வந்து 9வது ராசியாக வருது. இருந்தா கூட இது காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசி அப்படின்றதுனால இது தொழில் சார்ந்த இடம் அப்படின்றதுனாலையும் இவர்களுக்கு தொழில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல வெளிநாட்டுல போயிட்டு பயணம் செய்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரம் இருக்கிறதுனால இவர்கள் ஆசிரியர்களாகவோ இல்லை ப்ரொஃபஸராகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இதுல திருவோண நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிராவல்ஸு, கொரியரு இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதுல அவிட்ட நட்சத்திரம் வரதுனால இவங்க வந்து ரா மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். என்னதான் வந்து 9க்கும் 10க்கும் அதிபதியானவர் சனீஸ்வரன் அப்படின்னாலும் இவர் இந்த ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் அப்படின்னாலும் இந்த ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது இடம் செவ்வாயோடைய வீடான மேஷம். அங்க சனீஸ்வரன் நீச்சம் ஆகிறதுனால இவர்களுக்கு தொழில்ல முடக்கங்கள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. இப்ப 11வது வீடு நம்ம எடுத்தோம்னாக்கா அது ஆழ்மன எண்ணங்கள் ஈடேறக்கூடிய இடம். அது போக அது லாபஸ்தானமும் கூட. ஆனா அந்த லாபஸ்தான அதிபதி குருவே அஷ்டமாதிபதியாகவும் வர்றதுனால இவர்களுக்கு சம்பாத்தியங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வம்பு வழக்குகளுக்காக செலவு பண்றதுல போயிடும். காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது இடம் தான் இவங்களுக்கு 11வது இடமா வர்றதுனால அது சார்ந்த விஷயங்கள்ல ஆராய்ச்சிகள் செய்யறதுக்காகவும் அதுக்காக வெளிநாட்டுக்கு போய் வாழக்கூடிய நிலையும் இவர்களுக்கு உருவாகும். அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கு 1வது வீடான மேஷ ராசி தான் இவர்களுக்கு 12வது ராசியா வருது, விரய ராசியாக வருது. அதனால இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கிறாங்க. அதன் மூலமாகவும் இவர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். தொழில்முறை எதிரிகள் அதிகமா இருப்பாங்கங்க. அதனால இவங்களுக்கு எதிரிகளுக்காக விரயங்கள் செய்யக்கூடிய நிலை உருவாகும். இவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப அழகா வேலை செய்யும். ஏன்னா 9க்கும் 10க்கும் அதிபதியானவர் சனீஸ்வரன். அவரே இவங்களுக்கு யோகாதிபதியா வர்றதுனால இவர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அது போக இவர்கள் தந்தை செய்த தொழிலை செய்யலாம். அது குலத்தொழிலை இவர்களால செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு காளை மாடு எப்படி தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொருட்களை அந்த இடத்துல கொண்டு போய் கரெக்டா சேர்க்குதோ அந்த மாதிரி இவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் தனக்காக இருக்கக்கூடிய பொறுப்புகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நடுத்தரமான உயரத்தை உடையவர்கள், பருத்த தேகத்தை உடையவர்கள், அகன்ற நெற்றியை உடையவர்கள், தடித்த கழுத்தை உடையவர்கள். இவர்களுடைய கண்களில் ஒளி அதிகமாக இருக்கும். இவர்கள் எதையும் மறவாதவர்கள், சகிப்புத்தன்மையும் அமைதியும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். பிடிவாதம், லட்சியம், குறிக்கோள் இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். தான் எடுத்த விஷயத்தை தனக்காக முடிக்கக்கூடியவர்கள், குடும்பத்தின் மீது அன்புடையவர்கள், பற்றுடையவர்கள். இவங்க ஒருத்தங்க இவங்க கிட்ட வந்துட்டு ஏமாத்திட்டோ இல்லை துரோகம் பண்ணிட்டோ போயிட்டா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். எதையுமே மெதுவாக ஆனால் திடமாக சொல்வதிலும் செய்வதிலும் வல்லவர்கள். எதையும் பாதுகாக்கும் இயல்பை கொண்டவர்கள். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பேட்ரியாட்டிசம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது நிலத்தத்துவம். அதனால இவங்களுக்கு தேசபக்தி அதிகமாக இருக்கும். வயல் பகுதி, புல்தரை, விவசாய நிலம், நெற்போர்கள் அடிக்கக்கூடிய அந்த இடங்கள், நெல் அடிக்கிறாங்க இல்லையா அந்த இடம், மாட்டுத் தொழுவம், மேய்ச்சல் நிலங்கள், நெற்களங்கள், ஆடு மாடு அடைக்கின்ற இடங்கள் எல்லாமே நம்ம ரிஷபராசியினுடைய காரகத்துவமாக தான் எடுக்கணும். இவர்கள் கடன் வாங்குறதுக்கு யோசிக்க மாட்டாங்க.
இந்த ராசியில் ஜோதிடர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருப்பாங்க. அது போக இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, தங்களுடைய கூட்டாளிகளை ஏமாற்றுவார்கள். இல்லை அப்படின்னா கூட்டாளிகள் மூலமாக ஏமாற்றத்தை அடைவார்கள். தாய் வழியில ஒரு அரசு உத்தியோகம் உள்ளவர்கள் இருப்பாங்க. இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு அதிகமாக வரும். எரிபொருளுக்கு தேவையான உபகரணங்களை நம்ம வந்து ரிஷபராசியின் காரகத்துவமாக எடுக்கணும். பல்பொருள் அங்காடி, பல் வைத்தியம், அழகு சாதன பொருட்கள், தூதுவர்கள், பத்திரிகை துறை, விளம்பரத்துறை, ஃபைனான்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ரிஷபராசியின் காரகத்துவங்கள். சிவப்பு முள்ளங்கி, சீஸ், ஆப்பிள், பாதாம், தேங்காய் இது வந்து ரிஷபராசியின் உணவுப் பொருட்கள். ஜலதோஷம், பற்கள் சிதைவு, தோல் வியாதி, சீதபேதி, காசநோய், விஷக்காய்ச்சல், வறண்ட தொண்டை, கழுத்து சுரப்பிகளில் வீக்கம், டான்சில், தைராய்டு பிரச்சனைகள், மூச்சுக்குழாய் அடைப்பு, தொண்டை அடைப்பு, நெஞ்சுவலி இது சார்ந்த நோய்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை அப்படின்னாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்து முடிக்கக்கூடியவர்கள். தவறு செய்வதற்கு யோசிக்கக்கூடிய குணம் உடையவர்கள். தவறு செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிப்பாங்க. இவர்கள் அவசர குணம் உடையவர்கள். அது போக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லறத்துல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இல்லற நாட்டம் அதிகம் உள்ளவர்கள். இவங்களுக்கு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய உறவினர்கள் தான். அதே மாதிரி இவர்களுக்கு நீரில் கண்டம் உண்டு. அதனால நீர் சார்ந்த நிலைகளுக்கு பயணம் செய்கிற பொழுது இவங்க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி அயன் பண்ணி தான் போடுவாங்க. எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே சரி, அயன் பண்ணி அந்த மடிப்பு கூட கலையாத அளவுக்கு போடக்கூடியவர்கள். ரொம்ப சுகவாசி, ரொம்ப ஜாலியானவங்க. ஒரு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அழுக்கானா கூட உடனே வேற ட்ரெஸ்ஸு மாற்றக்கூடியவர்கள். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யாரை பார்த்தாலுமே சிரிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க கூட பேசிடுவாங்க. அது போல எவரிடமும் நல் இணக்கத்தோடு பழகக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இன்னொன்று, குதர்க்கமான பேச்சுகளும் இவங்க கிட்ட இருக்கும். எல்லாரையுமே வந்து கொஞ்சம் ஏளனம் செய்யக்கூடிய பேச்சும் இவங்க கிட்ட இருக்கும். சுக்கிரன் அப்படின்றதுனால மது பிரியர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாமனார் வழி சொத்து சுகங்கள் இவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. அதே மாதிரி லாட்ரி, ரேஸ் இதுலலாம் வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதில் லாபமும் வரும், நஷ்டமும் வரும். தாயின் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். இவங்க கையில் எப்பயுமே பணப்புழக்கம் இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு திடீர் அதிர்ஷ்டம் மேலே நம்பிக்கை அதிகம் உடையவர்கள். திடீர் அதிர்ஷ்டத்தின் மேலே நம்பிக்கை இருந்தால் கூட அதன் மூலமாக இவர்களுக்கு பெருத்த ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கற்பனை சக்தி அதிகம் உடையவர்கள், தன சேர்க்கையில் நாட்டம் அதிகம் உடையவர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அலட்சிய போக்கும் யாருக்கும் அஞ்சாத தன்மையும் அதிகமாக இருக்கும். வருமானத்திற்கு மீறிய செலவை செய்யக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியுடன் சூரியன் தொடர்பு பெறும் பொழுது அவர்களுக்கு உடலில் உஷ்ணம் அதிகமாக ஏற்படும். அது போக யாரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார தோரணை மிக்க தன்மையை அவங்க கிட்ட வெளிப்படுத்துவாங்க. அரசு சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு அப்போ கொஞ்சம் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் தொடர்பு பெறும் பொழுதும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உஷ்ணத்தன்மை அதிகமாக இருக்கும். அது போக யாரையுமே வந்து கொஞ்சம் இழிவா பேசக்கூடிய நிலையும் உண்டு. தன் சுகத்திற்காக பிறரை வஞ்சிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். குரு தொடர்பு பெறும் பொழுது ரொம்ப நல்லவங்களாகவும் நீதி நேர்மை மிக்கவர்களாகவும், ஆனா தேவையில்லாத வீண் பிடிவாதம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. சனி தொடர்பு பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அழகு இவர்களுக்கு இருக்காது. ஆனால் நீதி நெறி தவறாதவர்களாக இவர்கள் இருப்பார்கள். புதன் தொடர்பு பெறும் பொழுது கல்வியில ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. புத்திசாலித்தனமானவர்களாக இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வும் சாஸ்திர நாட்டங்களும் இவர்களுக்கு இருக்கும். ராகு தொடர்பு பெறும் பொழுது அந்த சுகபோகத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்பயுமே வந்து இந்த சுக்கிரனோடு ராகு தொடர்புல வரவே கூடாதுங்க. இது எல்லா வகையிலையும் பெண்களாக இருந்தால் வேற வழியில பிரச்சனைகளும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக பிரச்சனைகளும் இவர்களுக்கு நடக்கும். கேது தொடர்பு பெறும் பொழுது ஒரு அழகான தோற்றம் வந்து இருக்காது. எதுவுமே இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு நீசத்தன்மையோடு இருக்கும். ஒரு தாழ்வு மனப்பான்மை மிக்க எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். போதை பழக்க வழக்கங்கள்ல சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து மீள்றது கஷ்டம். காரணம் இங்க ராகு கேது ரிஷப ராசியில நீச்சம். அதே மாதிரி கற்பனை திறன் அதிகமாக ஏன் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க சந்திரன் உச்சம். அதனால அந்த கற்பனையிலேயே இவங்க வந்து வாழ்க்கையுடைய எல்லை வரைக்கும் போகக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. அதுக்காக வேண்டிதான் இவர்களுக்கு இந்த உக்ர தெய்வ வழிபாடு பண்ணணும்னு சொல்லி சொல்றது. காளி வழிபாடு பண்றது நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றது. எழுத்து, அச்சு, காகிதம், எழுத்து, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, காகிதம், பத்திரிகை இதன் மூலமாக இவர்களுக்கு சம்பாத்தியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன், அது இது சார்ந்தது அப்படின்றதுனால இவர்களுக்கு அதன் மூலமாக வருவாய் கிடைக்கும். ஆசைகளை நிராசையாக்கும் துணை வந்து இவர்களுக்கு அமையும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்குரிய செவ்வாய் 3ல நீசம் அடையிறதுனால இந்த நிலை இவர்களுக்கு உருவாகும். அரசு மூலமாக ஆதாயங்களையும் அரசு வாகனத்துல பயணம் செய்யக்கூடிய நிலையும் இவர்களுக்கு கிடைக்கும். நாலாம் அதிபதி சூரியன்றதுனால இது சொல்லப்பட்டிருக்கு. அரசு வீடுகளை அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய தன்மை இவர்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா கூட அரசு கடன் மூலமாக வீடு கட்டக்கூடிய நிலையும் இவர்களுக்கு உருவாகும். புத்திசாலித்தனம் மிக்க குழந்தைகள் பிறப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி புதன் அப்படின்றதுனால. பட் அதே அஞ்சாம் அதிபதி புதன்னால தான் இவர்களுக்கு கொஞ்சம் அந்த குழந்தைகளால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா குழந்தை அப்படின்றது குருன்றதுனால இது சொல்லப்பட்டிருக்கு. அது போக அவர்கள் பிறந்த பின் இவர்களுக்கு பிரச்சனைகள் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே இந்த ராசி அதிபதி சுக்கிரனானவர் 5ல நீசம் அடையிறதுனாலையும் இது சொல்லப்பட்டிருக்கு.
பூர்வீகம் சிறப்பாக இருந்தாலும் அதை விட்டுட்டு இவங்க வேற இடத்துக்கு தான் போவாங்க. தன்னுடைய உணவு பழக்க வழக்கங்களால தனக்குத்தானே நோய், கடன், ஒரு பகை இதை எல்லாத்தையுமே அவங்க வந்து சேர்த்து கொள்வார்கள். எதுவுமே வந்து இவங்களால தான் இவங்களுக்கு பிரச்சனை. ஏன் அப்படின்னா இந்த ராசியின் அதிபதியே ஆறுக்கும் அதிபதி ஆகிறதுனால இது சொல்லப்பட்டிருக்கு. கடினமான மனசுடைய துணையோடு இவர்கள் வாழக்கூடியவர்கள். அவங்களோட வந்து இவர்களுக்கு இணக்கமான நிலை அமையாது. காரணம் என்ன அப்படின்னா இந்த 7ல செவ்வாய் ஆட்சி, அதனால கடினத்தன்மை இருக்கும். ராகு கேது உச்சம் அப்படின்றதுனால ஒரு இனிமையான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்றாங்க. இதற்கு காரணம் ராசியில அதே ராகு கேதுக்கள் நீசம் ஆகிறது தான். சந்திரன் நீசம் ஆகிறதுனால மனைவி வந்த பிறகு தாயாரோடு ஒரு நல்ல சூழ்நிலை இவர்களுக்கு அமையாது. ஆனா இந்த திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய தந்தை மூலமாக இவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாராட்டுதல் கிடைக்கும். மனைவி வந்த பின் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த 7ஆம் அதிபதி செவ்வாய் 9ல உச்சம் ஆகிறதுனால 9 அப்படின்றது தந்தைக்குரிய ஸ்தானம் அப்படின்றதுனால தந்தையார் இவர்களை பாராட்டக்கூடிய நிலை உருவாகும். கௌரவம் மரியாதை இழக்கின்ற செயல்கள் இவர்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா குரு 8ஆம் அதிபதி அப்படின்றதுனால இது நடக்கும். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்ரமின்றி வரமிக தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுக்கும் அடியார் கருளே. இந்த மந்திரத்தை இவர்கள் நாள்தோறும் சொல்லி வர இவர்களுடைய வாழ்க்கையில் என்றென்றும் ஏற்றம் மட்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி.